Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my another video. இந்த சேனல் பேர் madrasmom Onduty and என்னோட பேர் சோனியா ஸ்ரீ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மந்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மந்த், என்னோட ரொம்ப ஃபேவரட்டான மந்த். ஏன்னா என் குழந்தை வந்து பிறந்த மந்த் இது. எஸ், சாய் நரேனோட பர்த்டே மந்த். சாய் நரேனுக்கு வந்து இந்த மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு வந்து ஆகுதுங்க. அண்ட் அஞ்சாம் கிளாஸ் வந்து போயிருக்காரு. அஞ்சாம் கிளாஸ் வந்து படிக்க போகிறான் ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா. அதுதான் சாய் நரேனோட பர்த்டே மந்த் அப்படிங்கிறதுனால அவனை கூட்டிகிட்டு போயிட்டு நான் ஷாப்பிங்லாம் வந்து பண்ணிட்டு வந்திருக்கேன். சாய் நரேனுக்கு ஷாப்பிங் பண்ணும்போது அப்படியே ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் நானும் வந்து எனக்காகவும் எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு outing and shopping vlog. So பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட vlogல வந்து வராரு. அண்ட் ஸ்பீடாக வந்து ரெக்கவரி வந்து ஆயிட்டு வருது. அவருக்கு மெடிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சேஞ்ச் பண்ணதுனால டுவெண்ட்டி டேஸாக பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. வெயிட் லாஸ் ஆயிருக்காரு. அவருக்கு டயட்டிஷியன் இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறபடி தான் நான் வந்து எல்லாமே வந்து செய்கிறேன். அண்ட் அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க வந்து மூணு வேளை சாப்பிட்லனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் நம்மள மாதிரி கிடையாதுங்க, மூணு வேளை சாப்பிட முடியாது. He seventy five plus, digestive power வந்து அவங்களுக்கு நம்மள மாதிரி கிடையாது. அண்ட் ரெண்டாவது அவங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க, வேலை எதுவும் செய்யறது இல்லை. அதனால அவங்களால மூணு வேளை சாப்பிட முடியாது. ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லைட்டா லிக்விடா அவருக்கு அவருக்கு என்ன தோணுதோ அதை கொடுங்க, நம்ம இஷ்டத்துக்கு நாட்டாம வந்து பண்ண தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களே வந்து சொல்லும் போது நம்ம ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. அண்டு அதை மீறி நான் நான் நாட்டாம பண்றேன்னு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், வாந்தி எடுத்துடுறாரு. அதனால தான் அவரே வந்து சாப்பிடுறதில்லை, அவரால் சாப்பிட முடியறதில்லை. அண்ட் நீங்க உண்மையிலேயே வயசானவங்களோட இருக்கீங்க, இருந்திருக்கீங்க, பார்த்துருக்கீங்கன்னா அவங்க வந்து மூணு வேளை சாப்பிட மாட்டாங்க. அவங்களோட பவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும், சாப்பாடு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும். அண்ட் அவங்க மூமெண்ட்ஸ் ரொம்ப குறையும். இப்போ வந்து நான் அப்பா வந்து வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு இப்போ என் பையனை வந்து கிளாஸ்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அவனை நான் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, ரொம்ப தாகமாக இருந்தது. அதனால இந்த மொஜிட்டோ வந்து நான் குடிக்கிறேன். நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேன். சாய் நரேன் வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டாரு. அவனுக்கு வந்து ஐஸ்கிரீம் தான் வேணுமா. இது பார்த்தீங்களா, சார் வந்து ஐஸ்கிரீமு, அம்மா வந்து ஜூஸு. அதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே போயிட்டு ஷாப்பிங் வந்து பண்ணோம். சாய் நரேனோட செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சேல்ஸ் பையன் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சமத்து பையங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், பெரிய பெரிய ஆம்பளைங்க குழந்தைக்கு அப்பாக்களுக்கெல்லாம் இவ்வளோ பொறுமை இருக்குமோ இல்லையோ, அந்த பையனுக்கு வந்து என்னமோ நாலு குழந்தை பெற்ற மாதிரி அவ்வளோ பொறுமைங்க. ரொம்ப சின்ன பையன்தான், ஆனால் அவ்வளோ அழகாக வந்து அவனுக்கு ஒன்று ஒன்று போட்டு போட்டு காமிச்சு சாய் நரேனை ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணி, இந்த கலர் உனக்கு சூப்பராக இருக்கும்டா, அது நல்லா இருக்கும்டா அப்படின்னு அவனை ரொம்ப என்கரேஜ் பண்ணி இல்லை ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பையனால சாய் நரேனுக்கு வந்து ஷாப்பிங் நல்லா போச்சு. நிறையா பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அந்த பையனுக்கு கொடுத்துட்டு வந்தேன். சின்ன பையன்தான். அதுக்கப்புறமா நான் என்னோட செஷனில் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் மெட்டீரியல், அதுக்கப்புறமா சாரீஸ்லாம் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் நானும் பொண்ணு தானே, அதனால எனக்கும் கொஞ்சம் வளையல் லொட்டு லொஸ்க்கு சாமான்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தேன். அதுக்கு இது இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு நான் vlog பண்ணலை, ரொம்ப டயர்டாகிடுச்சுங்க. ஸோ அதனால நான் வந்து இனிமேல் இந்த vlog-க்கு அப்புறம் அடுத்த அடுத்த நாளில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கு சாய்நரன் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து மேக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணுறாரு பன்சூல. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அண்ட் இது ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவனோட மேக்ஸில் கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணி மேக்ஸ் கிளாஸை வந்து அட்டன் பண்ணுறாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து ஃபீல் பண்ணுறான். மார்க்ஸில் கூட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியுது.
If you see a person doing mental calculation, do they keep the answer from the back side?
No.
No, they will keep it from the, uh, from this side, right? From left side. Yes.
Yeah. Yes.
I'm writing it from the left side. I'm reading it also from the left side.
செஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருக்குங்க. அண்ட் லென்த்தி பேப்பராக மேக்ஸில் வந்து இருக்கிறதுனால ஃபாஸ்டஸ்ட் மெத்தட் தான் சொல்லி கொடுக்குறாங்க. இது யார் டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த கோர்ஸ் அப்படின்னா world's fastest human calculator mister Neelakanta Bhanu தான் பண்ணியிருக்காரு. அண்ட் இவங்களோட பன்சோட வே ஆஃப் லேர்னிங் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் டு ரைட் கால்குலேஷன் பண்ணுறதை சொல்லி தராங்க. இதனால என்ன ஆகுது, ஃபோர் டைம்ஸ் ஃபாஸ்டரா வந்து அவங்க கால்குலேஷன் வந்து பண்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பட்டது, இவங்க வந்து கால்குலேஷன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பேப்பர், பென், பேனா, அபாக்கஸ் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. எல்லாமே மென்டல் calculation தான்.
Very important, right? It is, it gives you an exercise for your brain.
Right?
Yes. So now that you have learned how to do step multiplication, let's try out few questions mentally.
Summer vacation வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, நீங்க வந்து ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல வந்து குழந்தைங்களை போட்டு பிஸியா வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா பன்சு வந்து one of the best thing அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அண்ட் குழந்தைங்களோட பிரெயினும் பாத்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்டாகவும் ஷார்ப்பாகவும் கால்குலேட் பண்ணுறதுக்கு வந்து அவங்க ட்ரெயின் பண்றாங்க. பன்சு ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதுனால ஈஸியாக எங்கேருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மளோட படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி ஃப்ரீ டெமோ கிளாஸ் கூட எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்ரோல் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஆனால் இந்த ஃப்ரீ கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த டெமோ கிளாஸ் வந்து ஃப்ரீ.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெக்ஸ்ட் டே. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா you won't believe, night eleven o'clock, eleven fifteen ஆகுதுங்க. சாய்நரன் அஃப்கோர்ஸ் தூங்கலை, அவனுக்கு வந்து சம்மர் ஹாலிடேஸ்ங்கிறதுனால நாளைக்கு ஸ்கூல் கிடையாது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். அவன் சம்மர் ஹாலிடேஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். ஸோ நேரம் காலம் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை எங்களுக்கு. ஷாப்பிங் அந்த அந்த பேக் எடு.
நான் பண்ணுவேன்.
ஸோ டெஃபினட்டாக இல்லை. அண்ட் இந்த ஷாப்பிங்லாம் வந்து நான் காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் வந்து பந்தா காட்டுறதுக்காக உங்க உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணல. You are also my family. முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு vlog, ஒரு கண்டென்ட், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் கிட்ட, ஒரு அம்மா கிட்ட, ஒரு சிஸ்டர் கிட்ட, எனக்கு கூட பிறந்தவங்க இருந்தால ஏய் பாருடி பாருடி அப்படின்னு நம்ம காட்ட மாட்டோமா, அந்த மாதிரி தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ அந்த விதத்துல வந்து எடுத்துக்கோங்க. சாய்க்கு பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போலாம் போய் ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். போகும்போது இல்லை மூணு நாள் எடுத்துருவேன். அண்ட் ரொம்ப காஸ்ட்லிங்க குழந்தைங்களோடது, எஸ்பெஷலி ரொம்ப காஸ்ட்லி, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரெண்டு ட்ராக்ஸ் வந்து எடுத்திருக்கோம் சாய்க்கு. சாயோட பேட்மிண்டன் கிளாஸ்க்கு வந்து விளையாடுறதுக்கு. சாய் வந்து தன்னோட பர்த்டேலேருந்து இனாகிரேஷன் பண்ணுவார் கிளாஸ்ல. இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்றேன். ஒரு ட்ராக்கோட விலை வந்து ஃபோர் நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க. சென்னை சில்க்ஸ்ல வந்து எடுத்தது. இதுதான் பின்னாடி வந்து பாக்கெட் இருக்குது பாருங்க, அது வந்து பம் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. எக்ஸாக்ட் ஜீன்ஸ் இல்லை, இதுல வந்து ஒரு காட்டன் மிக்ஸ்டு. கேர்ள்ஸ் எல்லாம் சின்ன சின்னதா போட்டு போயிட்டு இருக்காங்க. இவன் என்னன்னா ஃபுல் பேண்ட் வேணும் ஃபுல் பேண்ட் வேணும்னு அடம் பிடிச்சி இல்லை இவ்வளோ பெரிய பேண்ட்டை வாங்கியிருக்காங்க. ஓகே, நான் அவனுக்கு வந்து இப்போ அவனோட கசனோட இதுக்கெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் வரப்போகிறது, ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து போடுறதுக்கு இந்த பேண்ட்டோட விலை வந்து ஃபுல் பேண்ட்டுங்கிறதுனால nine hundred and ninety five rupees, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாங்க. நான் இந்த வயசுல ஆயிரம் ரூபாய்க்கு பேண்டெல்லாம் பார்த்ததே கிடையாது. பாருங்க, நான் ஏன் என் பேண்ட்டே எழுநூறுவா அறநூறுவாய்க்கு வந்துருவாங்க.
Very fast.
இவனுக்கு இவனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பேண்ட்டு. அடுத்ததா இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த பேண்ட். ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது எங்கள் ஃபேமிலியில, அதுக்காகவும் ஜூன்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கு நானும் வந்து ரெடி ஆகணும் சாயோட சேர்த்து. சாயோட ஃபேவரட் டிஷர்ட் வந்து முதல்ல காமிச்சிடுவான். நான் வந்து மொ இருடா Sai, நான் முதல்ல மூணு டிஷர்ட் வந்து வாங்கியிருக்கேன், ஓகேவா?
Okay.
ரெண்டு பேண்ட்டு மூணு டிஷர்ட். இதுதான் அவனோட பர்த்டே பட்ஜெட். நீ காட்டு அந்த ஹுட்டியில என்ன இந்த சம்மருக்கு இந்த ஹுட்டி வச்சு இவன் மட்டும் தான் மெட்ராஸ்ல இந்த வேகாத வெயில ஓட போறான்னு நினைக்கிறேன். நம்ம விஜய் வந்து கில்லி படத்துல ஓடுவார் பாருங்க ஹுடி போட்டு, அந்த மாதிரி இல்ல என் புள்ளையும் ஓட போறான். எந்த த்ரிஷா பிக்கப் பண்ண போறான்னு தெரியாது. அதுக்கு இன்னும் வயசு இருக்கு, இது இன்னும் பேபி தான். Is not even in teenage. எங்க அம்மா ஞாபகம், எங்க அம்மாவே இல்லாட்டாலும் எங்க அம்மா ஞாபகமா ஒரு ட்ரெஸ். இதான் எங்க அம்மாவோட ஃபேவரட் கலர் மஞ்சள். மஞ்சள் இல்லை, இது ஆக்சுவலி வந்து it's not yellow. இது வந்து என்ன தெரியுமா, வெந்தய கலர். கரெக்ட், வெந்தய கலர். என்ன கலர் இங்கிலீஷ்லன்னு என்ன கேட்டுறாதீங்க, நீங்களே டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. இந்தா இந்த பாருங்க, என் ஸ்மார்ட் கியூட் பாய்க்கு வந்து ரொம்ப அழகா இருக்கும். யாஷிக்கு நல்லா தாண்டா இருக்கு.
<laughs>
ஏண்டா அம்மாக்கு நல்லா தானே இருக்கு? அம்மா எடுத்துட்டுமா?
Okay.
Okay ஆஹ் அதானே பார்த்தேன், என்ன தாராளமா ஓகே அப்படிங்கிறானேன்னு உடனே கேமராக்கு முன்னாடியே சொல்றான் பாருங்க.
No.
இன்னும் ஒரே பையனா வளர்றான் பாருங்க. ஷேரிங், ஷேரிங்னா கேரிங்னா என்னன்னு தெரியாம வளருது குழந்தை. அடுத்த டிஷர்ட்டு, இந்த லாஸ்ட் டிஷர்ட்டு சாயோடது.
பாட்டி மோஸ்ட் ஆஃப் the time ஒயிட்னா இருக்குவா, not yellow.
ஒயிட்டும் உனக்கு நல்லா இருக்கும், பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இந்த கலரும் நான் வந்து எடுத்தேன். என்னோட இதுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்கு பாருங்க. தென் வந்து பர்த்டேக்கு என்ன போடலாம்? இப்போ நீங்க மூணு டிஷர்ட் பார்த்தீங்கல்ல, அதில் வந்து ஏதாவது செலக்ட் பண்ணி சொல்லுங்க. பாருங்க, இதுதான் போடுவாங்க.
இதுனா இதுனா இது மட்டும்தான், இது மட்டும்தான், இது மட்டும்தான்.
ஐயோ, அப்ப நீங்க செலக்ட் பண்ணி அப்புறமா என்ன வந்து சோனியா ஸ்ரீ நீங்க சொன்ன பேச்சு கேட்கறது இல்லைன்னு என்ன திட்டாதீங்க, அவன் இதை தான் போடுவான் நான் சொல்லிட்டான். சரிடா, நீ இதையே போட்டுட்டு நில்லு.
Yes, with
இதோட விலை என்னடா? இதோட விலை என்ன? Six twenty five. அந்த வெந்தய கலரோட கம்மி தான், பரவாயில்ல.
along with this, along with this.
சரி, இந்த வேகாத வெயில்ல ஹுடி போட்டு ஃபுல் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு இவன் மட்டும் தான் வித்தியாசமா தெரியுமான்னு நினைக்கிறேன். ஒரு சிக்ஸ்டியத் பர்த்டே வருது, ஜூன்ல வந்து வருது. ஸோ கண்டிப்பா நானும் சாயும் வந்து போவோம், நீங்க வந்து பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சுடிதார் வந்து போடலாம் அப்படின்னு. இது வந்து சுடிதார் தான், ட்ரெஸ் மெட்டீரியல். ஓகே, இல்லை பாருங்க, இது வந்து துப்பட்டா அண்ட் பேண்ட் வந்து இங்கே இருக்கு. பேண்ட்டை வந்து இது பாருங்க, ப்ளூ கலர்ல பேண்ட்டு, மேலே வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து ஆக்சுவலி பட்டுப்புடவையோட கலருங்க.
Subscribe.
அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு ரிசப்ஷன் இருக்கு.
Spider-Man.
நான் ரொம்ப கிராண்டாலாம் கட்டிட்டு பட்டு புடவைலாம் கட்டிட்டு போக விருப்பம் இல்லை எனக்கு. ரொம்ப ஜிகு ஜிகுனும் இருக்கக்கூடாது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அந்த தேடிட்டு இருந்தேன் பாருங்க, அந்த பொண்ணு இல்லை என்னை ரொம்ப சிம்பிளா எடுக்கவே விட மாட்டேங்குதுங்க. அந்த பொண்ணுக்கு என்ன ஒரு காண்டோ என் மேல தெரியல. அக்கா வேண்டாம்க்கா, சிம்பிளா ரிசப்ஷனுங்கிறீங்க, இவ்வளோ சிம்பிளா காட்டன் புடவை எடுக்கிறீங்க, வேண்டாம்க்கா நீங்க வந்து இது கட்டிக்கோங்க, உங்களுக்கு அழகா இருக்கும் இப்படி சொல்லி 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 என்னை பாருங்க இந்த புடவை எடுக்க வச்சிருச்சு. ஆனா இது என்னன்னா லைட் வெயிட்டா இருக்கு. இது வந்து பார்டர். இவன் வேற படுத்தலாம் ஒரு பக்கம், அந்த பொண்ணு சிம்பிளா எடுக்க விட மாட்டேங்குது. இதோட சிம்பிளா எடுக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா ரிசப்ஷனுக்கு நல்லா இருக்காதுக்கா, நீங்க இப்படி கட்டுங்க, நம்மலாம் வந்து பிரைட் கலர் கட்டினாதான் நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு இது இது எடுத்துட்டேன். இதோட விலை என்ன தெரியுமா? Seven forty five, seven hundred and forty five. Okay, அது கட் நான் இந்த ப்ளவுஸே போட்டுட்டு போவேனான்னு தெரியல. இல்லாட்டா டூ பை டூவில் பார்த்தீங்கன்னா பிங்க்ல வந்து போட்டுட்டு போவேன். நான் ரொம்ப வெயில்ல ஜிகு ஜிகுன்னு யாருங்க போய் நிற்பாங்க? ஏசி ஹாலாக இருந்தால் ஓகே, அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சுடிதாரோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி ஃபைவ்ங்க. அடுத்தது வந்து என்னோட ரொம்ப best friend and she is my relative as well. அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு தான் சாய்க்கும் அந்த வெந்தய கலர் எடுத்திருக்கேன் பாருங்க.
அதுக்காக என்னோட best friend and my sister அர்ச்சனாவோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அர்ச்சனாவை. நான் வந்து இந்த காட்டன் கேரளா ஸ்டைல் புடவை வந்து எடுத்திருக்கேன். அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த புடவை. ரொம்ப ஆசையாக எடுத்தேங்க. யோசனை பண்ணி பண்ணி இல்லை எது போடலாம் போடலாம்னு யோசனை பண்ணி இதை எடுத்தேன். இந்த குஞ்சலத்தை பாருங்களேன், க்ரீன் கலர் பார்டர் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ எஸ், இந்த இந்த கலரில் வந்து ப்ளவுஸ் வந்து போட போகிறேன், க்ரீன் கலர் ப்ளவுஸ். அதுக்கப்புறமா இது வந்து காட்டன் கேரளா ஸ்டைல் புடவை. ஓகே, பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக, எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக கட்டிக்கிறது தான் பிடிக்குது. ஆனால் அந்த பொண்ணால அந்த ஜிகு ஜிகு ப்ளூ கலர்ல ப்ளூல பிங்க் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பீஸ் ஆச்சு. நீங்க பார்த்தீங்கல்ல, வளையல் கடை பக்கம் நின்றுட்டு இருந்தேன். ரொம்ப அழகா இருக்குங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு வளையல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இல்லை வளையல் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஏன்னா நான் யூஸ்வலாக கோல்டு பேங்கிள் வந்து ரெண்டு போடுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா விளாக்லேயும் அதான் இருக்கும். அண்ட் இந்த தோடு தான் யூஸ்வலாக நான் வந்து போடுறது. லாஸ்ட் டைம் தான் விளாக்ல வந்து கொஞ்சம் மாற்றி வந்து போட்டேன். இந்த ஒயிட் சாரியில் ஒயிட்ல க்ரீன் சாரீக்கு வந்து இது இது போடலாம். பாருங்க, நல்லா இருக்கா? இது ஒன்று வாங்கினேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு செட். இது வந்து ரோஸ் கோல்ட் கலர்ல வந்து இருக்கு. ஜீன்ஸ் போட்டா கூட இல்லை, இது வந்து ஒன்னே ஒன்று போட்டா கூட நல்லா இருக்கும். இங்க ஜீன்ஸ் போட்டு இது ஒன்னே ஒன்று போடலாம், ஸ்டைலிஷா இருக்கு. இது வந்து ட்ரெடிஷ்னலா இல்லை, கொஞ்சம் ஸ்டைலிஷா இருக்கு. இந்த டிசைன் வந்து நல்லா இருக்கு. ஓகேவா? அண்ட் இப்போ வந்து இது ரொம்ப ட்ரெண்டிங்கா. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து நான் வந்து சமஞ்சத்துல சமஞ்ச காலத்துல இருந்து இந்த வளையல் வந்து இருக்கு, முத்துல வந்து இருக்கு. அந்த காலத்து வளையல். என் பையன் முழிக்கிறான், நான் என்ன சொல்றேன்னு பாருங்க. முத்து வச்சு இல்ல, இது இது வந்து பழைய டிசைன், நைன்டிஸ்லேருந்து இருக்கோங்க நிச்சயமா. ஓகேவா? நீங்க வந்து முத்து வந்து என்னைக்குமே இல்லை, எந்த பட்டுப்புடவை கட் கட்டினாலும் முத்து வச்சு ஜுவல்ஸ் போடும்போது இல்லை அழகா எடுப்பா வந்து எடுத்து காட்டும். இதுதான் என்னோட குட்டி சந்தோஷம், ஹாப்பி நியூஸ். இதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். I hope உங்களுக்கும் ஒன்று பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு என்னோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்?
Like, subscribe, share.
ம் ம் அண்ட் சம்மரில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து நல்ல நல்ல கிளாஸஸ் வந்து போடுங்க. ஸோ that எல்லாம் அவங்க என்கேஜ்டாக இருப்பாங்க. இல்லாட்டா மொபைலில் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, லேப்டாப்லேயே உட்காந்துருப்பாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் கிளாஸஸ் வந்து போடுங்க, மேக்ஸ் போடுங்க, லாங்குவேஜஸ் வந்து கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் அந்த டைம் இல்லை, கொஞ்சம் அவங்களும் வந்து புதுசாக கற்றுக்கும் போது இல்லை லைஃப் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அவங்களுக்கும் நான் சொல்கிறேன். ஓகேவா? இல்லாட்டா அப்படியே சும்மா அப்படியே போயிட்டுருக்கும்.